அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய சௌத்ரி வந்து சும்மா இருக்கு, அவர் தூண்டுறாரு. திமுக போஸ்டரை ஒட்டி அதிமுக போஸ்டரை கிழிப்பேங்கிற அளவுக்கு ஒரு அராஜகம். இப்போ இவங்க வீட்டில் ரைடு வந்தால் ஏன் பயப்படணும்? எதுக்காக பயப்படணும்? அந்த மாதிரி இடத்துல நீங்கள் காமெடி பண்ணலாம். இந்தியா பூரா காமெடி பண்ணுவேன்னா அங்கே தான் காங்கிரஸுங்கிற நயவஞ்சக புத்தி உள்ள வருது. இடத்த வாங்கி இடத்த வித்ததாக ஒரு கதை சொன்னாங்க இல்லையா டிஎல்எஃப், அதில் அடித்ததே பல ஆயிரம் கோடி. நேஷனல் ஹெரால்டில் உள்ள தள்ள நீங்கள உள்ள தள்ளினீங்கன்னா நியாயமாக நடக்குதுன்னு நம்ம சொல்லலாம். அவங்க ரெண்டு பேரும் பெயிலில் இருக்காங்க, உங்களுக்கு தெரியும். இதை விட வெக்கக்கேடா ஒரு அரசியல் கட்சியில மதம் மாற்றவங்க கூட இப்படிலாம் பண்ணதில்லை. எவன் கொள்ளை அடிக்கிறான், எவனெல்லாம் நீ கொள்ளடிக்க விட்டுருக்க எதுவுமே தெரியாது. இந்த நிலைமையில மக்களை நிறுத்தி வச்சுட்டு மிரட்டி அவங்க கிட்ட இருந்து உறுப்பினர் வாங்கினா ரெண்டரை கோடி என்ன, எட்டு கோடியே வாங்கலாமே. சரி பணம் கொடுக்குறேன்னா கொடு, நானும் கையெழுத்து போடுறேன். உதயநிதி யாரும் சந்திக்கலைன்னா தேர்தல் வருதுன்னு அர்த்தம். தேர்தல் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா எல்லாரும் வந்து உதயநிதிக்கு சலாம் அப்படின்னுவாங்க. ஓ தேர்தல் முடிஞ்சிருச்சுன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். முட்டாள்கள் நிறைய பேரை உருவாக்கி வச்சிருக்காங்க. டெய்லி அவங்க டிவில எல்லாம் வந்து பேசுவாங்க, சார் சிவசேனாவை முழுங்கிட்டாங்க சார். எங்க முழுங்கினாங்க? எங்க என்ன முழுங்கிட்டோம்? ஏன்னா ஹிந்துங்கிறது ஒரு கடல், மிகப்பெரிய கடல், சின்ன இது கிடையாது, பெட்டி கடை கிடையாது.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் Ravi TDS அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
இந்தியா கூட்டணியில் இருந்து ஆம் ஆத்மி கட்சியானது விலகுகிறோம் அப்படின்னு சொல்லி அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இன்னைக்கு நைட் அவங்களது ஏதோ ஆன்லைன் மீட்டிங் இருக்குது. அதை போன தேர்தல்லையே அவங்க வந்து டெல்லி இது நடக்கும்போது அவங்க ரொம்ப உஷாராக இருந்தாங்க. இது இவங்களோட டெ அதாவது பஞ்சாபில் கூட்டணி டெல்லியில் கூட்டணி இல்லை, அல்லது டெல்லியில் கூட்டணி பஞ்சாபில் கூட்டணி இல்லைங்கிற மாதிரி ஒரு குழப்பம் இருந்தது. ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் ஒரே இடத்துல மோதுகின்ற ஒரு விஷயம். அது அவங்க எப்படி ஒரே கூட்டணியில் இருக்க முடியும் அப்படிங்கிறது இயல்பான ஒரு விஷயம். அதே மாதிரி இப்போ மமதா எடுத்துக்கிட்டிங்கன்னா, மமதாக்கு ஆப்போனண்ட் யார்? பிஜேபி, காங்கிரஸ், அதுக்கப்புறம் தான் மார்க்சிஸ்ட்டு, அது கம்யூனிஸ்ட்டு. அப்போது காங்கிரஸோட அவங்க கூட்டணி அமைக்கிறாங்க அப்படின்னா அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய சௌத்ரி வந்து சும்மா இருக்க மாட்டாங்க, அவர் தூண்டுறாரு. இவங்களும் வந்து ராகுல் காந்தியை பிரதமராக ஏற்றுக்கணும்னு நினைக்கல, வேற யாராவது பிரதமர் இருந்தால் தான் நல்லதுன்னு மமதா சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்ம இருபத்தி ரெண்டுலேருந்து தொடர்ந்து பார்த்தோம். ஸோ அந்த கூட்டணி வந்து ஏதோ ஒரு நிர்பந்தத்தினால வரலாம். இப்போது தமிழ்நாட்டில் வந்து திமுக ஒழிக்கணும்னு எல்லா கட்சியும் நினைக்குதுன்னா அதுக்கு காரணம் இங்கே வந்து தெளிவாக, ரொம்ப தெள்ள தெளிவாக அராஜகம் நடக்குது, வன்முறை நடக்குது, குற்றங்கள் அதிகரிக்குது, பல்லக்கு தூக்கிகள் பல்லக்கு தூக்கிகளாக இருக்காங்க, மற்றவங்க வளர விடாத அளவுக்கு சினிமாவையும் முடக்கிறாங்க, எல்லாத்துலேயும் அவங்களுடைய கை ஓங்கி இருக்கு. அப்படின்னும் போது யாரை பற்றி ஒரு போஸ்டர் அடித்தா அதுக்கு மேலே திமுக போஸ்டரை ஒட்டி அதிமுக போஸ்டரை கிழிப்பேங்கிற அளவுக்கு ஒரு அராஜகம் நடக்குது.
அப்போ இதுக்கு மேலே நம்ம என்ன போஸ்டர் ஒட்டக்கூடாதுங்கிறது தான் அடிப்படை. அதில் நீ ஒட்டினதை நான் கிழிப்பேன், நான் ஒட்டினதை நீ கிழிக்கக்கூடாதுங்கிறது வந்து அராஜகத்தினுடைய உச்சகட்டம். ஆனால் மோடி அப்படி கிடையாது. மோடி ஒரு ஆட்சி நடத்துறாரு, அதில் இடி அனுப்பினார்னா உங்களுக்கு சர்வாதிகாரத்தனமாக தெரியுது. என் வீட்டுக்கு இடி அனுப்ப சொல்லுங்கள், புளியோதரை கொடுத்து சாப்பிட வச்சு அனுப்பிடுவேன். வேற என்ன இருக்கும்? அவன் என்ன என்னத்தை பார்ப்போம்? மிஞ்சி மிஞ்சி போனால் நான் எதையாவது தேடிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க, அது கிடைக்காம இருந்தால் அவர் ரைடு விட்டா எனக்கு அது கிடச்சிரும். அதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ இவங்க வீட்டில் ரைடு வந்தால் ஏன் பயப்படணும்? எதுக்காக பயப்படணும்? அப்போ இடியை பயன்படுத்துறீங்க, அதை பயன்படுத்துறீங்கன்னு சொல்கிறத தவிர வேறு எதுவும் சர்வாதிகாரின்னு நீங்கள் மோடிக்கிட்ட பேச முடியாது. ஏன்னா அவர் அமிர்த் கால் அடுத்து இருபத்தி மூணு வருஷம் இந்தியா என்ன ஆகணுங்கிறத வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. இருபத்தேழு நாடு அவருக்கு வந்து முதலிய விருது அவருக்கு கொடுத்துருக்கு. அப்போ நீங்கள் அவரை எதிர்க்கிறீங்க. அவரை எதிர்க்கும் போது நான் என்னுடைய விவாதங்களில் தொடர்ந்து சொன்னேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்த மூணாவது முறையோ ரெண்டாவது முறையோ அவங்க உட்காரும்போது சொன்னேன், ஐந்து மாநில தேர்தல் வருது, மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், மிசோரம், தெலுங்கானா வருது. அஞ்சில் முதல்ல நீங்கள் ஒன்று சேருங்க. இருபத்தி மூணு செப்டம்பர் மெயின் எலெக்ஷன் எப்போ வரப்போகுது? இருபத்தி நாலு ஏப்ரல். அதில் சண்டை போட்டுட்டு ஆறு மாதத்துக்குள்ளே இதில் எப்படி ஒன்றிணைகிறது? ஒருத்தனுக்கு ஒருத்தன் அதில் சண்டை போட்டுக்கிறான், இங்கே எப்படி வந்து சேர்ந்துருப்பான்? இது என்ன கேரளாவில் காமெடி நடக்குது காங்கிரஸுக்கும் கம்யூனிஸ்டுக்கும் அந்த மாதிரியா? அங்கே வேணால் காமெடி பண்ணலாம். ஏன்னா கேரளாலே ஓட்டு எப்படி போடுவாங்க? இந்த வாட்டி உனக்கு, இந்த வாட்டி எனக்கு, அந்த வாட்டி உனக்கு, இந்த வாட்டி எனக்குன்னு சீட்டு குலுக்கி போட்ட மாதிரி போட்டுன்னு இருப்பாங்க. அங்கே சிறுபான்மையினர் ரொம்ப அதிகமாகி இப்போ இந்துக்கள் சிறுபான்மையினர் ஆகிட்டு வந்துட்டாங்க. அந்த மாதிரி இடத்துல நீங்கள் காமெடி பண்ணலாம். இந்தியா பூரா காமெடி பண்ணுவேன்னா அப்போ அந்த ஐந்து மாநில தேர்தலே நீங்கள் ஒன்று சேர்ந்து பண்ணியிருக்கணும்னா அங்கே தான் காங்கிரஸுங்கிற நயவஞ்சக புத்தி உள்ளே வருது. அந்த அஞ்சு மாநிலத்தில் நாலு மாநிலத்தில் Congress strong, Congress B J P fight நடக்கிற இடம். அங்கே போய் தேவையில்லாமல் யார் லாலு பிரசாத் யாதவுக்கு ரெண்டு சீட்டு, மாயாவதிக்கு நாலு சீட்டுன்னு கொடுப்பாங்க. ஸோ நீ பல்லக்கு தூக்கி நான் வந்து ராஜா, இந்த அப்ரோச்சில் நீங்கள் இந்தி கூட்டணியை அமைக்கிறீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி மூணு. அதனால தான் மமதா ஒத்துக்கல, இவர் ஒத்துக்கல. இன்றைக்கி ராத்திரி ஏழு மணிக்கு என்ன பேச போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா சமோசா பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம், ஏன்னா அது ஆன்லைன் மீட்டிங், அதனால் அவன் வீட்டில் என்ன இருக்கோ அதை தான் சாப்பிடணும். ஹிந்தியில் பேசலைன்னா வெளில போ அப்படின்னு அதிகாரமாக அழகாக சொன்னார் இல்லையா நிதிஷ் வந்து ஸ்டாலினை, அது இந்த வாட்டி நடக்காமல் இருக்கலாம். வேற எதுவும் வித்தியாசம் எதுவும் இல்லை.
வயநாட்டு எம்பி பிரியங்கா அவங்களோட கணவர் ராபர்ட் வத்தோரா அவரோட முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் சொத்துக்களை அமலாக்கத்துறை வந்து பறிமுதல் பண்ணியிருக்கு. இதை நீங்க
நீங்கள் திண்டுக்கல் பெரியசாமிகிட்ட போய் மூணு கோடிக்கு சொத்து அதிகமாக வச்சு வருமானத்தை விட அதிகமாக வச்சுருக்கீங்கன்னா எனக்கா என் டிரைவருக்கான்னு ஒரு ஒரு கேள்வி கேட்பார். இல்லைங்க உங்களுக்கு தான் அப்படின்னு நீங்கள் சொல்லணும். அதுக்கப்புறம் தான் அந்த கேஸே நடக்கும். ஜெகத்தில் இவர் நம்ம அனிதா ராதாகிருஷ்ணனுக்கு ஒரு கேஸ் நடத்தி ஒன்றரை கோடி ரூபாய் வருமானத்தை விட அதிகமாக எனக்கா என் தோட்டக்காரனுக்கா அப்படின்னு அவர் கேட்பார். அந்த மாதிரி வாத்ரா கிட்ட போய் முப்பத்தாறு கோடிக்கு நீங்கள் கேட்டிங்கன்னா அவர் வந்து அந்த இடத்த வாங்கி இடத்த விற்றதாக ஒரு கதை சொன்னாங்க இல்லையா டிஎல்எஃப்க்கு, அதில் அடித்ததே பல ஆயிரம் கோடி. அவரை போய் முப்பத்தாறு, நீங்கள் இப்போ மைக் டைசனை கூட்டிகிட்டு வந்து பிட் பாக்கெட் கேஸில் பிடிச்சா எப்படி இருக்கும்? இல்லைன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்லணும்னா சிங்கம் டூவில் வர்ற டேனியை கூப்பிட்டு வந்து பிட் பாக்கெட்டாக மாற்றினீங்கன்னா சிரிக்கத்தான் முடியும். ஸோ இதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. இந்த மாதிரி நேஷ்னல் ஹெரால்டில் உள்ள தள்ள நீங்கள உள்ள தள்ளினீங்கன்னா நியாயமாக நடக்குதுன்னு நம்ம சொல்லலாம். அவங்க ரெண்டு பேரும் பெயிலில் இருக்காங்க, உங்களுக்கு தெரியும்.
அடுத்த முப்பது நாட்களுக்குள் ரெண்டரை கோடி உறுப்பினர்களை, தொண்டர்களை திமுகவில் இணைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு டார்கெட் வச்சிருக்கிறத நீங்க எப்படி?
இல்லை, நல்லது தானே. ஒரு கோடி ஒன்றரை கோடிக்கு மேலே அதிமுகவில் இருக்குது, திமுகவில் அதை விட கம்மியாக தான் இருக்குது. ஒரு ரொம்ப வருஷம் கழித்து அவர் முடிவு பண்ணியிருக்காரு. சிம் சிம்பிள் சிஸ்டம் இருக்குது. உனக்கு ரேஷன் கார்டு வீட்டில் வரணுமா, திமுக உறுப்பினர் ஆகிடு. ஆயிரம் ரூபாயில் உனக்கு தகுதி இல்லையா, இப்போ நான் திடீர்னு உனக்கு தகுதியை ஏற்படுத்தணுமா, நீ திமுக உறுப்பினர் ஆகிடு. தேர்தல் சமயத்தில் அங்கே எங்கே அலையாமல், போலீஸில் மாட்டாமல், தேர்தல் ஆணையர்கள்கிட்டலாம் மாட்டாமல், டாஸ்மாக்கில் போய் பணத்தை வாங்காமல், உனக்கு டைரெக்டாக ஜிபேயில் வரணுமா, திமுக உறுப்பினர் ஆகிடு. ஸோ சர்வலோக நிவாரணி மாதிரி ஆயிடுச்சு. திமுக உறுப்பினர் ஆகிட்டா உங்கள் வீட்டுக்கு பணம் வரும், உங்கள் வீட்டுக்கு ரேஷன் பொருள் வரும், உங்கள் வீட்டுக்கு ஆயிரம் ரூபா வந்துடும். இதை விட வெக்கக்கேடாக ஒரு அரசியல் கட்சியில் மதம் மாற்றவங்க கூட இப்படிலாம் பண்ணதில்லை. மதம் மாற்றவங்க கூட ஹாஸ்பிட்டலில் மருத்துவமனை கட்டினா, ஸ்கூல் கட்டினா, காலேஜ் கட்டினா, அதில் அட்மிஷன் வாங்கும்போது பாட்டு பாடினா அதில் மதம் மாறிட்டாங்க. இல்லைன்னா பொம்பளைங்களை கடத்துறது ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிக்கு பண்ண மாதிரி, அதன் மூலமாக அவங்கள மொலஸ்ட் பண்ணி ரேப் பண்ணி இப்போ அவங்கள வந்து மதம் மாற்றுறது, அல்லது லவ் ஜிகாத் மூலமாக மதம், இதெல்லாம் பரவாயில்ல. இது ரொம்ப கேவலமாக இருக்குது. உனக்கு அரசு திட்டங்கள் வரணுமா, திமுக உறுப்பினர் அப்படி நிர்பந்தப்படுத்தி நீங்கள் சேர்த்தீங்கன்னா அவன் ஓட்டு போடுவானா? பணத்தை மட்டும் வாங்கிப்பான், ஏன்னா வேறு வழி கிடையாது. நீ அறுபது வருஷம் ஐம்பது வருஷமாக ஆட்சி நடத்தி பிச்சைக்காரங்களை தான் வச்சுருக்க. அதனால தான் ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் குடும்பங்களுக்கு நீ ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இதில் ஃபோன் வேறு பண்ணி ஆயிரம் ரூபாய் வந்துதா, ரெண்டு ஏக்கர் நிலம் வாங்கிட்டீங்களா அப்படின்றீங்க. அவன் ஆயிரம் ரூபாயை வச்சுக்கிட்டு முதல் வருஷம் கொஞ்சம் சேமிச்சிருப்பான். இப்போ அரிசி விலை தொண்ணூறுரூவா, பருப்பு விலை, வெங்காய காய்கறியோடைய சராசரி விலை அறுபதுலேருந்து தொண்ணூறுரூவா சராசரி விலை. வீட்டில் ஏதாவது ஒரு சட்னி நடக்குதுன்னா மார்க்கெட்டில் அதனோட ரேட்டு கம்மின்னு அர்த்தம். தேங்காய் தொண்ணூறுரூபா, அப்போ அந்த வாரம் பூரா தேங்காய் சட்னி கிடையாது. தக்காளி பத்து ரூபா, அந்த வாரம் பூரா எல்லாத்துலேயும் தக்காளி தான். அப்படிங்கிற ஒரு நிலைமையில தான் வச்சிருக்கு. விலைவாசியில் கண்ட்ரோல் கிடையாது. எவன் கொள்ளை அடிக்கிறான், எவனெல்லாம் நீ கொள்ளடிக்க விட்டுருக்க, எதுவுமே தெரியாது. இந்த நிலைமையில மக்களை நிறுத்தி வச்சுட்டு மிரட்டி அவங்ககிட்ட இருந்து உறுப்பினர் வாங்கினா ரெண்டரை கோடி என்ன, எட்டு கோடியே வாங்கலாமே. பெண்ணப்போ எங்கள் அப்பா கையெழுத்து போட்டால் நான் போட மாட்டேன்னா, நானும் திமுக உறுப்பினர் போடணும். எதுக்கு திமுக உறுப்பினராக என்ன சாதிக்கணும்? ஒரு மன்னருடைய குடும்பத்தில் வர்றவங்க முதலமைச்சர் ஆவாங்க, நாம் போய் ஆய் அப்படின்னு சொல்லணும். அப்படி இல்லைன்னா பன்னிரெண்டு குறுநில மன்னர்களுடைய சம்பந்தியோ அல்லது அவங்களுக்கே பிறந்த மகனோ மகளோ வருவாங்க, அதன்படி கொண்டு போகணும். இதை தவிர வேற என்ன பண்ணணும்? திமுகவில் உறுப்பினராகி நீங்கள் என்னங்க சாதிக்க போகிறீங்க? ஏதோ ஒரு மன்ன ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்கள முதலமைச்சர் ஆக்க போகிறீங்க, அவ்வளோதானே. இது ஒரு வேலையா? இதுக்கு நான் உறுப்பினர் ஆகணுமா? சரி, பணம் கொடுக்குறேன்னா கொடு, நானும் கையெழுத்து போடுறேன். ரெண்டரை கோடி பேர் இருக்காங்க. தேர்தலில் தெரிஞ்சிடும்ல. எடப்பாடி ஐயாட்ட கேள்வி கேட்டாங்களா இல்லையா? உங்களோடது ஒன்றரை கோடி பேர் உங்களுடைய இதில் இருக்காங்க, கூட்டணியில் இருக்கிறவங்கள சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எத்தனை வாக்கு வந்ததுன்னு பார்த்தா அத்தனை வாக்கு வரலையே. அப்போ உறுப்பினராக சேர்த்து என்ன பிரயோஜனம் கேட்டாங்கல்ல. அது நாளைக்கு கேட்பாங்கல்ல. இங்கேயும் பார்ப்போம் எவ்வளோ நாளைக்கு இந்த டான்ஸ் எல்லாம் ஆடுதுன்னு பார்ப்போம்.
உதயநிதி சொல்கிறார், அதிமுக பாஜக கூட்டணி இந்த தேர்தலில் டெபாசிட் இழக்கும் அப்படின்றார்.
எனக்கு தெரியலைங்க. அவர் அவருக்கு தான் நிறைய இடத்துல டெபாசிட் வச்சுருக்கிறதுனால அவருக்கு தான் தெரியும் எங்கெங்கெல்லாம் வச்சுருக்காருன்னு, எங்கெங்கெல்லாம் அவருடைய சொத்து இருக்குது அதெல்லாம் அவருக்கு தெரியுமான்னு தெரியல. இதுக்கு ஒரு இந்த பிட் அடிக்கிறவன் பிட்டு எங்கே வச்சுருக்கேன்னு ஒரு பேப்பர் வச்சுருந்தான் பாருங்க, அந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் சொத்து வச்சுருக்கேன்னு இவர் ஒரு லிஸ்ட் வச்சுருக்காரு. டெபாசிட் இழக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அப்புறம் எதுக்கு உங்களுக்கு ரொம்ப நாளாக காய்ச்சல் வந்து பேசாமல் இருந்தீங்க? நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். தேர்தல் வருதான்னு திமுகவில் பார்க்கணும்னா உதயநிதி யாரும் சந்திக்கலைன்னா தேர்தல் வருதுன்னு அர்த்தம். தேர்தல் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் எல்லாரும் வந்து உதயநிதிக்கு சலாம் அப்படின்னுவாங்க. ஓ, தேர்தல் முடிஞ்சிருச்சுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்படி ஒரு கேவலமான ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு அடுத்தவனை பற்றி டெபாசிட்டை பற்றி பேசுகிறீங்க. தொண்ணூறு தொகுதிகளில் திமுகவை விட அதிமுக பிஜேபி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிரிஞ்சிருக்கும் போது அதிக ஓட்டு வாங்கிச்சு. அது சேர்ந்ததுனால அதே ஓட்டு வாங்குமான்னு கேட்டால் இப்போ இருக்கக்கூடிய மனநிலையில் வாங்கும். ஏன் அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வாங்கலை அப்படின்னு கேட்டால் இருபது தொகுதியை கொடுத்துட்டு நிறைய தொகுதியில் எடப்பாடி நின்றார். அவரால் அறுபத்தி ஆறு தான் ஜெயிக்க முடிஞ்சுது. ஸோ அதனால் ப்ராப்ளம் வந்து ரெண்டு மூணு பர்சன்ட்டோ என்னவோ தான் வாக்கு வித்தியாசம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி நாலுன்னு திமுக வாக்குகள் குறைந்து கொண்டு வருகிறது. இது எதையுமே தெரியாமல் இவர் பேசிட்டு இருக்காருன்னா என்ன அர்த்தம்? ஒருவேளை நாத்தாக்காக்கு சொல்ல வந்து வந்ததை அதிமுகவுக்கு சொல்லிட்டாரான்னு தெரியல.
சேகர் பாபு சொல்கிறார், பாஜக வந்து ஒரு மலைப்பாம்பு, சிறுக சிறுக அதிமுக வந்து விழுங்கி வருகிறது அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணியிருக்கிறார்.
ம் ஆ கரெக்டு தான். மலைப்பாம்பு வந்து முழுங்கிடும், விழுங்கிடுச்சுன்னா அது நொறுங்கிடும், அது வந்து வரும். இல்லை இன்னொன்று சுருட்டும், உங்களை வந்து அப்படியே சுருட்டும், முழுங்கணுங்கிற அவசியமே இல்லை, உங்களை எலும்பெல்லாம் உடச்சி விட்டுரும். ஸோ தின்ற மலைப்பாம்பு அதிமுக பிஜேபின்னா உங்களை கட்டுப்படுத்துகிற மலைப்பாம்பு திமுகங்கிறது சேகர்பாபுக்கு தெரியும். ஏன்னா அதிமுகலேருந்து தானே வந்தார் அவர், எங்கே வேற எங்கேருந்து வந்தார்? எந்த மாநிலத்தில் அப்படி நடந்திருக்குன்னு இவங்க சொல்ல மாட்டேங்கிறாங்க. முட்டாள்கள் நிறைய பேரை உருவாக்கி வச்சுருக்காங்க. டெய்லி அவங்க டிவிலெல்லாம் வந்து பேசுவாங்க, சார் சிவசேனாவை முழுங்கிட்டாங்க சார். எங்கே முழுங்கினாங்க? மூணு தேர்தல்லையும் உத்தவ் தாக்கரேயோட கூட்டணி இருந்தது, சிவசேனாவோட கூட்டணி இருந்தது. முதல் ரெண்டு தேர்தலில் அவர் ஏமாற்றிட்டு ஆட்சி அமைக்கிறதுக்கு பிளான் பண்ணார். அதனால் அவங்க கட்சியிலேருந்து வெளில வந்துட்டாங்க. இந்துத்துவா கொள்கையை மீறி சரத்பவாரோடையும் காங்கிரஸோடையும் நீங்கள் கூட்டணி வச்சிங்கன்ட்டு வெளில வந்துட்டாங்க. இது முழுங்கினதா அப்படி அர்த்தமாகும்? அவர் தானே முதலமைச்சராக இருந்தார்.
இந்த வாட்டி இவங்க ஒப்பந்தம் போட்டு தேர்தலை சந்திக்கிறாங்க. தொண்ணூறு சதவீதம் பிஜேபி வின் பண்ணுது. நாற்பது சதவீதம் மட்டுமே வெற்றி பெற்று கொண்டிருந்த சிவசேனா எழுபது சதவீதம் வெற்றி பெறுது. அஜித் பவார் அறுபது சதவீதம் வெற்றி பெறுறாரு. இப்போ ஆட்சி நடக்குது. இங்கே என்ன முழுங்கிட்டோம்? பட்நாயக் கிட்ட போய் கேட்டோம்ல, கூட்டணிக்கு வாங்க, நானும் நீங்களும் தான் இருக்கோம் களத்தில், காங்கிரஸ் எங்கேயோ இருக்குது, தொப்பூர் தாண்டி இருக்குது, வாங்க நான் நீங்களும் கூட்டணி வைப்போம், இன்னும் முடியாதுன்னாரு. இப்போ எதிர்கட்சியில் உட்காந்துருக்காரு. அவரை முழுங்கிட்டோமா? ஸோ எதை வச்சு இவங்கெல்லாம் பேசுகிறாங்கன்னு தெரியல.
இந்து, பௌத்தம், சீக்கியம் ஆகிய மதங்களை தவிர மீதி எந்த மதத்தவர்களும் பட்டியல் சாதி எஸ்சி சர்டிபிகேட் வச்சிருந்தா அது செல்லாது, ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லி மகாராஷ்டிரா முதல்வர்.
விவாதத்துக்கு வர வேண்டிய ஒரு விஷயம் அது இன்னும் நிறைவேற்றலை, கருத்து தான் சொல்லியிருக்காங்க. எதன் அடிப்படையில் சொல்லியிருக்காங்கங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ உடனே இதை விவாதித்து மற்றவர்களெல்லாம் பிஜேபிக்கு எதிராக திசை திருப்புற வேலை இன்றைக்கி டிவி சேனல் நிறைய பேர் பண்ணிகிட்டு இருப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். அந்த மாதிரியெல்லாம் மகாராஷ்டிராவில் மட்டும் இல்லை, எந்த ஒரு ஹிந்து டாமினேட்டட் ஏரியாலையும் நீங்கள் பண்ண முடியாது. ஏன்னா ஹிந்துங்கிறது ஒரு கடல், மிகப்பெரிய கடல், சின்ன இது கிடையாது, பெட்டி கடை கிடையாது. அப்போது அங்கே வந்து இந்த மாதிரி பேச முடியாது. என்ன எதன் அடிப்படையில் அவர் அதை பண்ண போகிறாருங்கிறத பார்ப்போம். எஸ்சி எஸ்டிக்கு மட்டும்தான் கான்ஸ்டியூஷனில் மரியாதை இருக்குது. ஓபிசிங்கிறது நாம் ஏற்படுத்தி கொண்ட ஒன்று. ஓபிசிங்கிறது நாமளே ஏற்படுத்தி கொண்ட ஒன்று. அது என்னைக்கு சட்ட கோர்ட்டில் போய் எல்லாம் ஸ்குவாஷ் ஆக போகுதுங்கிறத பின்னாடி தான் தெரியும். இப்போ வரைக்கும் ஐம்பது பர்சன்ட் விட்டுட்டு எத்தையோ பண்ணிக்கோங்கன்ட்டாங்க. அதனால தான் மணிப்பூரில் வந்து மைத்திக்கு வந்து நீங்கள் பர்சன்டேஜே கொடுக்கல. அவங்க தான் டாமினன்ட் பா பாப்புலேஷன் கொடுக்கல. அவங்க தான் பூர்வக்குடி, நீங்கள் கொடுக்கல. நூற்றி ஐம்பது நாட்டில் மைனாரிட்டிஸ் மெஜாரிட்டி ஆகிட்டாங்கங்கிறது தான் போன வருஷம் மே மாதம் உங்களுக்கு பிரதமர் அலுவலகத்துலேருந்து தகவல் வந்தது. அது இந்தியாவிலையும் நடக்கும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தம் இருக்குது. நடக்கக்கூடாதுங்கிறதுக்கான சில முயற்சிகள் எடுக்கிறாங்க. பட் அதை வடிவமைக்கட்டும் முதல்ல, அது let it get into a ஃபார்ம்னு நான் சொல்லுவேன். இப்போதைக்கு அதை பற்றி விவாதிக்காமல் இருக்கிறது தான் நல்லது.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.